உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட இந்த ஈஸ்டர் வெள்ளி, சாரி, புனித வெள்ளியில் நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிருக்கோம், கூடியிருக்கிறோம். இதுவரைக்கும் 3 வார்த்தைகளை கர்த்தர் நம்ம கேட்க கர்த்தர் கிருபையாய் உதவி செய்தார். அந்த வேளையிலையும் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள அந்த அடியாளையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறதுக்காக அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதற்கு ஆதாரமாக மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனம். யாராவது ஒருத்தர்
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் இந்த இடத்துல மற்ற 3 வார்த்தைகளை பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளவு பரிதவிப்பு அவர்கிட்ட இல்லை. அவர் பிறருக்காக என்ன செஞ்சாரு, பரிந்து பேசுகிறார். முதல் வார்த்தை அவர் என்ன செஞ்சாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லி அந்த சிலுவையின் பாடுகள் மத்தியிலையும் பிறருக்காக என்ன பண்ணாரு, பரிந்து பேசினாரு. ரெண்டாவது வார்த்தை சொல்றாரு, அந்த இடத்துலையும் அவர் என்ன செய்றாரு, ஒரு ரட்சிப்பை சொல்றாரு. நீ இன்றைக்கு என்னோட கூட என்ன செய்வ, மன்னிப்பு கேட்டா, அதனால தேவன் என்ன செய்றாரு, அந்த இடத்துலையும் மன்னிப்பு கொடுக்குறாரு. ஏன்னா அவரே வேதனையின் மத்தியில ராத்திரி பூரா அவர் என்ன செஞ்சிருக்காரு, அடிக்கப்பட்டு ரொம்ப பாடுகள் பட்டு வந்திருக்காரு. அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாரு, ரெண்டாவது மன்னிப்பு கொடுக்குறாரு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமைகளை செய்றாரு. தாய் என்ன செஞ்சாரு, கரெக்டான இடத்துல என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்படி பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபை எவ்வளவு பெரியது என்று பாருங்க. அவர் அந்த சிலுவையில கூட அடிக்கப்பட்ட வேளையில கூட அந்த 3 காரியங்களை செஞ்சுட்டாரு. ஆனா இங்க அவர் என்ன பண்றாருன்னா பரிதபிக்கிறார். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிச்சு பாருங்க, 45வது வசனம். 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம்
ஒன்பதாம் பூமி எங்கும் அந்தகாரம்.
அந்தகாரம் உண்டாயிற்று.
அந்தகாரம் உண்டாயிற்று. இப்ப அந்த 3 வார்த்தை அவர் பேசி முடிச்ச பிறகு ஏறக்குறைய 3 மணி நேரம் அவர் பேசவே இல்லைங்க. வேற அப்படி சொல்லுது. 3 மணி நேரம் என்ன செய்யல அவரு, அந்த 3 வார்த்தை, மொதல் 3 வார்த்தையை அவர் என்ன செஞ்சாரு, பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 3 மணி நேரம் அவர் பேசவே இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா அந்த இருள் அடைஞ்சிருச்சு. ஒரு இடத்துல அது வாசிக்கிறோம் நம்ம, பைபிள்ல தான் இருக்குது, மத்தேயுல ஒரே நிமிஷம். அது அந்தகாரம், பூமி என்ன செஞ்சா அந்தகாரம் உண்டாகி திரைச்சீலைகள் என்ன செய்யுது கிழியுது, கண்மலைகள் எல்லாம் என்ன செய்யுது பிளந்து அங்க என்ன செய்யுது பூமி அதிர்ச்சிலாம் உண்டாகுது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், வேதத்துல நம்ம வாசிக்கிறோம்.
ரெண்டாவது.
அந்த இடத்துக்கு தான் நான் குறிச்சு வச்சேன்.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது.
27:51 மத்தேயு.
51, 52. கல்லறைகளும் திறந்தது. நித்திரையடைந்திருந்த அங்க பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது.
பாத்தீங்களா, ஆண்டவரோட அந்த 3 மணி நேரம் அங்க என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருள் சூழ்ந்துச்சு. மற்ற அந்த நேரத்துல ஏன் இருள் சூழ்ந்தது, எதுக்காக அங்க பூமி பிளந்தது, கண்மலையெல்லாம் ஏன் வெடிச்சது, ஏன் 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 ஏன்ற ஒரு கேள்வி அங்க என்ன செய்யுது இருக்குது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டீர்னு கேட்கிறாரு. ஏலி ஏலி லாமா சபத்தானி அப்படின்னா அது ஹீப்ரு மொழியில என்னது பேசுறாரு. மத்தேயு வந்து எபிரேய ஜனங்களுக்காக எழுதப்பட்டது. மார்க்ல நீங்க அதே இதை வாசித்து பாருங்க, ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானி அப்படின்னு இருக்கும். ஏன் ஒரே பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டது தானே, இந்த வார்த்தைகள் ஏன் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அராமிய மொழியில எழுதப்பட்டது. புறஜாதிகளுக்காக அந்த புஸ்தகம் எழுதப்பட்டது. ஆனா மீனிங் எல்லாம் ஒண்ணுதான். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த இடத்துல அவர் தனக்காக என்ன செய்றாரு, தன் வேதனைகள் தாங்க முடியாம அவர் இந்த வேலையில கதறாரு. ஒரு பரிதவிப்பு, ஒரு ஏக்கம். என்னை ஏன் ஏசப்பா கைவிட்டீங்க, கைவிடப்பட்ட நிலைமை. இந்த இடத்துல யாராலுமே தாங்கவே முடியாது. ஆனா அவர் தாங்கிதான் இந்த பாத்திரத்தை நான் பானம் பண்ணினால் ஒழிய வேற ஒண்ணுமே கிடையாது. நான் பானம் பண்ணணும் கண்டிப்பா. ஏன்னா பிதா சொல்லிட்டாரு, அப்பவும் சொல்றாரு, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே என்ன செய்யறேன், ஒப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. ஆனா சீமோன் பேதுரு சொல்ற, இது உமக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனா அவர் யாருக்கு ஒப்பு கொடுத்தாரு? பிதாவினுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த பாத்திரத்துல நான் பானம் பண்ணியே என்ன செய்யணும், ஆகணும். அதனால அந்த பாடுகள் அவரை நெருக்கி ஏறிய பொழுது இருள் சூழ்ந்த வேளையில பிசாசு அந்த வேளையில கெர்ச்சித்துக்கிட்டு இருந்தான். இந்த பாடுகள் மத்தியில இவர் மறுதளிச்சு என்ன செஞ்சிருவாரு, போயிடுவார், நான் தான் ஜெயிப்பேன்ட்டு. ஆனா அந்த 3 மணி நேரம் அவர் போராடி கொண்டிருந்தார். தேவனோடு கூட உங்களுக்காகவும் எனக்காகவும் என்ன செஞ்சார், விண்ணப்பம் பண்ணி போராடிக்கிட்டு இருந்தார். இதை தாங்க, எனக்கு பலனை தாங்க, என் பிள்ளைகளுக்கு விடுதலையை நான் எப்படியாவது வாங்கி கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு நான் ரட்சிப்பை வாங்கி கொடுக்கணும், என் பிள்ளைகள் இந்த இடத்துல பலி கொடுக்கப்படக்கூடாது, நான் பலியா என்னை ஒப்பு கொடுத்துட்டேன், ஆனா இதை தாங்கத்தக்கதான பலனை எனக்கு தாங்கன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுட்டு இருந்திருப்பாரு, அவர் அங்கலாச்சிட்டு இருந்திருப்பாங்க. அங்க ஒரு தொடர்புமே இல்லைங்க. அதனாலதான் அவர் ஏன் ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டீங்க, தொடர்பு இல்லை. இப்ப நம்ம போன் பேசிட்டு இருக்கோம், நானும் சிஸ்டரும் பேசுறோம்னு வைங்க, அந்த சைடு ஆஃப் ஆயிட்டுனா நான் பேசிட்டே இருக்க முடியுமா? முடியாது. அங்க அவங்க ஆமா ஏதாவது பதில் சொல்லணும்ல, பதில் சொல்லாம என்னங்க தொடர்பு இல்லை. ஏன்னு கேட்டா அவர் பாவங்களை பாராத சுத்த கண்ணர். யாருங்க? பிதா பாவங்களை பாராத சுத்த கண்ணர். ஒரு இடத்துல நம்ம வாசிக்கலாம், ஏசாயா 53ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பின்பகுதியை மட்டும் வாசிங்க.
என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார்.
அவர் என்ன செஞ்சாரு? நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் என்ன செய்யப்பட்டார்? பாதிக்கப்பட்டார். 53:10 வாசிங்க.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக்கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார்.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார்.
கர்த்தரோ.
எதுக்காக தெரியுமா? உங்களுடைய என்னுடைய பாவத்திற்காக அவர் என்ன செஞ்சாருங்க? நொறுக்கப்பட்டார். ஆனா அவர் எப்படி இருந்தாருன்னு தெரியுமா? நீதிமொழிகள் 8 எடுங்க, 8:23 இருந்து பாருங்க. அவர் எவ்வளவு அன்பா தேவனோடு எப்படி இருந்தாருன்றத உங்களுக்கு அதுல நான் சொல்றேன்.
அவர் வானங்களை படைக்கையிலும் நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே எப்படி இருந்தேன்? செல்ல பிள்ளையாயிருந்தேன். நித்தமும் அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்தது. எப்பொழுதும் அவர் சமூகத்தில் நான் என்ன பண்ணேன்? களி கூர்ந்து இப்படி இருந்தாருங்க பிதா கிட்ட. அவர் எப்பவும் செல்ல பிள்ளையாக தேவனோடு கூட தெய்வ பிதாவோடு கூட ஒன்றா இருந்தாரு. அதனால அவருக்கு எந்த கவலையுமே இல்லை. அவரை நிந்தித்தாங்க, இவன் பெயல்செபூலினால் பிசாசுனால இவன் துரத்துறான்னு சொன்னாங்க. அப்பவும் அவர் என்ன செய்யல, கவலைப்படல. ஏன்னா என்ன குறிச்சு சாட்சி கொடுக்கிறவர் யாரு? பிதா. அவர் என்னோடு கூட இருக்கிறார், நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சாரு? இருந்தார். அவர் கல்லெறிய வந்தாங்க, அவரை தூசணமான வார்த்தைகள் பேசினாங்க. எல்லா அவரை சிலுவையில அடிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவரை காரி உமிழ்ந்தாங்க. எல்லாவற்றையும் தாங்கினார். ஏன்னு கேட்டா பிதா அவரோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. பிதா அவரோடு இருந்ததுனால எல்லாவற்றையும் அவரால் சகிக்க முடிந்தது. இந்த இடத்துல அவரால் முடியல, பரிதவிக்க ஆரம்பித்து விட்டார். ஏன்னு கேட்டா பிதா அவரோடு கூட இல்லை. அவர் இப்படியெல்லாம் இருந்தார். நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டது போல அவர் இப்படி இருந்த தேவனை நம்முடைய பாவம் தாங்க அந்த பிதாவையும் அந்த மகனையும் பிரித்தது. நம்ம அதை என்னைக்காவது உணர்றோமா? சும்மா வர்றோம், இது குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஏதோ என்ன செய்றோம், வர்றோம், கொஞ்ச நேரம் சோகமா இருக்கோம், அப்புறமா என்ன செய்றோம், போயிடுறோம். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய பாவம் பிதாவையும் குமாரனையும் பிரிச்சுட்டு, அதை என்னைக்காவது நம்ம உணர்றோமா? நம்முடைய அக்கிரமம் அவரை என்ன செஞ்சது? காயப்படுத்திட்டு. அக்கிரமம்னா என்னங்க? அக்கிரமம்னா என்ன? கிரமத்துக்கு எதிர்ச்சொல் அக்கிரமம். கிரமம்னா என்ன? ஒழுங்கும் கிரமமாக ஒரு காரியத்தை செய்யணும். எந்த காரியத்தை செஞ்சாலும் என்ன செய்யணும்? ஒழுங்கும் கிரமமாக. பூமியானது வெறுமன்மையும் ஒழுங்கின்மையுமா இருந்தது. அது என்ன பண்ணாரு? ஒழுங்கும் கிரமமாக என்ன செய்வார்? தேவன் மாற்றினார். அந்த கிரமம்னா என்ன? ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னா அந்த கிறிஸ்தவன் தினமும் முதல் மணி நேரத்தை தேவனுக்கு கொடுத்து ஜெபிக்கிற மகனாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ரெண்டாவது, அந்த கிறிஸ்தவன் என்ன பண்ணணும்? தினமும் அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறவனா இருக்கணும். ஹல்லேலூயா. மூணாவது, அந்த கிறிஸ்தவன் ஓய்வு நாள் தோறும் பரிசுத்த ஆலயத்துக்கு வந்து ஆராதிக்கிறவனா இருக்கணும். ஹல்லேலூயா. இதெல்லாம் என்னது? கிரமம். கிரமம். இதற்கு எதிர்ப்பதம் தான் என்ன செய்யுது? அக்கிரமம். நம்ம சபைக்கு வர வேண்டிய நாள்ல சினிமாவுக்கு போனா அது என்னதுங்க? அக்கிரமம். பிள்ளைய ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புறோம், ஸ்கூலுக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்யறேன், அனுப்புறோம். அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகாம சினிமா தியேட்டருக்கு போனா அது என்னங்க அர்த்தம்? அக்கிரமம். ஏன்னா நம்ம நம்பி பிள்ளைங்களை என்ன செய்யறோம், சாப்பாடு செஞ்சு கொடுத்து நீ போய் படிச்சுட்டு வாமா, உன்னுடைய எதிர்காலத்துக்கு அது நல்லா இருக்கும்னு சொல்லி நான் அனுப்புறேன். ஆனா அது சினிமாவுக்கு போச்சுன்னா அக்கிரமம். அதை தேவன் மன்னிப்பாரா? அதை சுமக்கிறதுக்காக தான் அவர் பிதா விட்டு அவர் என்ன செஞ்சாரு? பிரிந்தார். இந்த இடத்துல கைவிடப்பட்டார். கைவிடப்பட்டு கதறுகிற நிலைமைக்கு காரணம் நம்முடைய அக்கிரமம், நம்முடைய பாவங்களும் தான்.
ஹல்லேலூயா. அதை நாம் உணர்ந்தவர்களாக என்ன செய்யணும்? நடக்கணும். யோவான் 10:30 பாருங்க, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம்னு சொல்றாரு. யோவான் 10:30. யோவான் 10:14 அதே தான் சொல்றாரு. பிதா என் கூடவே இருக்காரு, அவர் என்ன என் கூட இருக்காருங்க. 10:30, 28:29 பாருங்க. யோவான் 8:29.
அவை என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
பார்த்தீங்களா? அவர் என்னை அனுப்பினவர் என் கூட தான் இருக்கிறாரு. அந்த நம்பிக்கை அவருக்குள்ள என்ன செஞ்சது இருந்தது. யோவான் 5:20 பாருங்க.
பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கில் பெரிதான கிரியையும் அவருக்கு காண்பிப்பார்.
பார்த்தீங்களா? இது எல்லாமே செஞ்சது யார் தான்? பிதா தான் அவர் கூட இருந்து என்ன செய்றாரு? செய்கிறார். இப்படி ஒன்றா இருந்தவர்களை பிரித்தது நம்முடைய பாவம். இது நான் சொல்லலைங்க. ஏசாயா 59வது அதிகாரம் எடுங்க.
ஓ தாகமாயிருக்கிறவர்களே,
59:2. பிதாவின் முகத்தையும் குமாரனுடைய முகத்தையும் மறைத்தது அவருடைய தடையாக பாவ சுவர் தான்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
பார்த்தீங்களா? நம்முடைய அக்கிரமம் தான். நம்ம நினைக்கிறோம், நம்ம எங்க அக்கிரமம் செஞ்சோம்? சோதோம் கொமோரா பாவத்தை பார்க்கிலும் இன்னைக்கு தேவனை அறிந்த ஜனங்கள் செய்கிற பாவம் தான் பெரிதா இருக்கிறது. நினைக்க ஒத்துக்கிறீங்களா? நிறைய பேர் தேவனை அறிஞ்சிட்டு இன்னைக்கு என்ன செய்றாங்க? பின்வாங்கி போயிடுறாங்க. ஆண்டவரை நினைக்கிறதே இல்லை. நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணலைன்னா உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் சபைக்கு வரலைன்னா நான் உங்ககிட்ட தைரியமா என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஒவ்வொன்றையும் கிரமமாக நம்ம நடக்கிறத ஆண்டவர் என்ன செய்றாரு? எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு சிலுவை தியானம்னா நம்ம என்னமோ அழுதுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு போறது கிடையாது. நம்மளை நாமே என்ன செய்யணும்? திருத்தி கொள்கிற ஒரு நாளாக இது இருக்க வேண்டும். இது ஒரு நாள் மட்டும் தியானிக்கிறதா இல்லை, நம்ம வாழ்நாள் முழுவதும் சிலுவையை பற்றியே குறித்தே நம்ம என்ன செய்யணும்? மேன்மை பாராட்ட வேண்டும். பவுலும் அதை தான் சொல்லியிருக்கிறார். சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்து என்ன செய்யறாங்க?
குதிரைகளை மேன்மை பாராட்டு.
மேன்மை பாராட்டுகிற நாங்களும்
நாங்களோ எங்கள் தேவன் நாமத்தை குறித்தே மேன்மை பாரா.
மேன்மை பாராட்டுகிறோம்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
நாங்களும் எழுந்து சிலுவையை குறித்து தான் நம்ம என்ன செய்யறோம்? மேன்மை பாராட்டணும். இந்த நாள்ல நம்ம சிலுவையில தேவன் வெற்றி சிறந்தார். அவர் அப்படியே விட்டுவிடப்படல. 3 மணி நேரம் அந்த அந்தகாரங்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டது. அவர் நெருக்கப்பட்டார், அவர் வாதிக்கப்பட்டார், பிதாவை விட்டு பிரிக்கப்பட்டார். அந்த துன்பத்தை தான் அவரால் என்ன செய்ய, சரீரத்துல ஆணி அடிக்கும் போது கூட அவர் என்ன செய்யல. அந்த நேரத்துல சரீரத்துல வலிச்சதுனாலதான் அவர் கதறி இருப்பாரு. மற்ற நேரத்துல கூட அவர் என்ன செஞ்சாரு? பிதா என் கூட இருக்காரு, அவர் என்னை பார்த்துட்டு இருக்காரு, அவர் என்னை தேற்றரவாளர் இருக்கார். கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் பொழுது ரத்தத்தின் பெருந்துளிகளாய் வேர்வை விழும்போது கூட அவர் என்ன செஞ்சாரு? பிதா என்ன செஞ்சாரு? அனுப்பி விட்டாரு தூதனை, போய் பலப்படுத்தி என் பையனன்ட்டு. அப்பமும் அவர் கூட இருந்ததுனால அப்பமும் அவர் என்ன செய்யல, ரொம்ப பரிதவிக்கல. ஆனா இங்க பாவமும் அக்கிரமமும் நம்முடைய பாவங்கள் அவர் மேல என்னைக்கு சுமந்ததோ. 1 பேதுரு 2:24 வாசிங்க.
23. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
நம்ம பிழைக்கும்படி அவர் என்ன செஞ்சார்? அவருடைய சரீரத்தின் மேல தன்னுடைய பாவங்களை என்ன செஞ்சார்? சுமந்தார். அவர் திரியேக தேவனா இருந்தார். ஆதியாகமம் 1:26 பாருங்க.
தேவன்
நாம் நமது ரூபத்தின்படியே அப்படின்னு இருக்கு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி,
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக.
இல்ல, பின்பு தேவன் தாம் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியே. 26.
26.
ஆமா, 1:26. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியே நமதுன்னு சொல்லாருன்னு கேட்டா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனாக அங்க என்ன செய்றாரு? இருக்கிறார். இந்த இடத்துல பாவம் எப்போ அவர் மேல சுமந்ததோ அந்த திரித்துவம் அவரை விட்டு என்ன செஞ்சது? பிரிந்து போயிட்டு. பிதாவும் பாவங்களை பாராத சுத்த கண்ணர் அப்படின்னு இருக்குது. பாவம் பண்ணா அவர் என்ன செய்ய மாட்டார்? கூட இருக்க மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிருவாரு? விலகி போயிடுவாரு. இப்போ இவர் தனித்து நிற்கிற நிலையில தான் அவர் என்ன செஞ்சார்? ஏலி ஏலி லாமா சபத்தானி அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு? கதறுகிறார். எல்லா இடத்துலயும் பிதா பிதான்னு சொன்னவரு இந்த இடத்துல மட்டும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், என் தேவனே அப்படின்னு ஏன் கூப்பிட்டார் தெரியுமா? நீங்களும் நானும் பட வேண்டிய பாடுகளை அவர் அந்த வேளையில நமக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் சொந்த பிதாவை தேவனா அந்த இடத்துல என்ன செஞ்சாரு? கூப்பிட்டார். ஏன்னா நீங்க நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனை, நான் அந்த இடத்துல என்ன செஞ்சு பலியிடப்படணும். ஆனா தேவாதி தேவன் அவர் நம்மேல வைத்த அன்பினால் இந்த காரியங்களுக்கு எல்லாவற்றிற்கும் தன்னை ஒப்பு கொடுத்தார். தன்னை எல்லாவற்றிற்கும் அவமான சின்னமாக என்ன செஞ்சார்? மாற்றினார். தன்னுடைய சரீரத்தில் உள்ள எல்லா ரத்தத்தையும் அவர் என்ன செஞ்சார்? இழந்தார், அவமானப்பட்டார், நிந்தனைக்கு உட்பட்டார், பாடுகளுக்கு உட்பட்டார். எல்லாம் யாருக்காக தெரியுமா? நமக்காக தான். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமும் நம்முடைய பாவங்கள் நிமித்தமும் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமும் அவர் என்ன செஞ்சார்? நொறுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஏசாயா எப்படியாக எழுதுறார்? 53வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவர் பாடுகள் முழுக்க முழுக்க அவருடைய பாடுகளை பத்தி தான் எழுதியிருக்கோம். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? மற்றவங்க நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். இயேசு கிறிஸ்துவே நம்ம அறிஞ்சிருக்கிறதுனால நமக்காக தான் சிலுவையில அடிக்கப்பட்டார்னு தெரியும். ஆனா புறஜாதிகளை பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து படத்தை பார்த்தோன்னே பாவம், அவரே பாவம், அவரே காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, ரொம்ப பரிதாபமா இருக்கு அப்படிம்பாங்க. இந்த பரிதாபம் யாருக்காக? அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்க அப்படித்தான் எனக்கு பரிதாபமா இருக்கும். அந்த படத்தெல்லாம் எங்களால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஐயோ ரொம்ப கஷ்டம் அதை பார்க்கறது, அப்படி அவரே சிலுவையில அடிச்சுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு தான் அதனுடைய வெற்றியின் மகிமை நமக்கு தெரியும். கல்வாரி சிலுவையில தேவன் வெற்றி சிறந்தார். எல்லா பாவங்களையும் அந்த 3 மணி நேரம் அந்தகாரம் அடைந்து இருள் அடைந்து பூமி பிளந்து இவ்வளவு பாரங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பொழுது அவர் என்ன செஞ்சாரு? அவர் சொன்ன வார்த்தை எல்லாம் முடிந்தது. ஹல்லேலூயா. வெற்றி எடுத்து விட்டார். அந்த இடத்துல தேவன் என்ன செஞ்சுட்டாரு? வெற்றி எடுத்துட்டார். வெற்றி ஜெயமா என்ன செஞ்சுட்டாரு? எல்லாத்துக்கும் நான் பாவ மன்னிப்பு உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் பிதாவோடு அவருக்கு என்ன செஞ்சது? தொடர்புகள் உண்டாகி அடுத்து ஒரு வார்த்தையை ஆண்டவர் அவர் பேசினார். இந்த நாளிலும் நம்மளும் இப்படியே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம தியானிக்கணும். ஒவ்வொரு நாளும் சிலுவையை குறித்து நம்ம என்ன செய்யணும்? தியானிக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மை நாம என்ன செய்யணும்? நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். வேற யாரும் வந்து நம்மளை குற்றப்படுத்த வேண்டாம், வேற யாரையும் நம்ம போய் சொல்ல வேண்டாம். நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் சிலுவையில் அவர் சொன்னதுபடி நான் நடக்கணா, நான் என்ன ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறேனா, நான் 1 மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்கிறேனா, ஒரு நாளைக்கு 5 அதிகாரமாவது நான் வாசிக்கிறேனா, நம்மளே நம்ம என்ன செஞ்சணும்? நியாயம் தீர்க்கணும். நம்மளே நம்ம நிதானித்து கண்டிப்பா அறியணும். அப்பதான் நம்ம ஒரு கிறிஸ்தவர்களா நம்ம என்ன செய்ய முடியும்? ஜெயமாக வாழ முடியும். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். நீங்களும் நானும் வெற்றி சிறக்கணும்னா அவரை போல நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கும் போது நம்ம வெற்றியாய் வாழ முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.